எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது உன் ஜெபம் கேட்கப்பட்டது. இன்றைக்கு நீங்கள் ரட்சிக்கப்பட்ட நாள்லேருந்து எத்தனை வருஷம் ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்க? என் ஜெபம் இன்னும் கேட்கப்படலை, என் வாழ்க்கையில் இன்னும் அற்புதம் நடக்கலைன்னு எந்த காரியத்தை குறித்து எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டதா? இன்றைக்கு நம்ம எல்லோருடைய ஜெபமும் கேட்கப்பட்டது. இந்த நாள் நம்ம ஜெபத்தை கேட்கிற நாள். நீங்கள் கலங்காதீங்க. அன்றைக்கு அன்னாள் தேவ ஆலயத்தில் போய் தன் வாய் கூட திறவாம விண்ணப்பம் வைத்தா. அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு அந்த மலட்டு தன்மையை நீக்கி ஜெபத்துக்கு பதில் கொடுத்தது போல இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் இன்றைக்கு உன் ஜெபத்தை கேட்டிருக்கிறேம்மா, நீ பயப்படாதே. அன்றைக்கு ஆகார் வனாந்திரத்துல என் பிள்ளை சாக போதேன்னு சொல்லி கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் அந்த சத்தத்தை கேட்டு அந்த விண்ணப்பத்தை கேட்டு கர்த்தர் இறங்கி வந்து ஒரு நீரூற்றை திறந்து கொடுத்தது போல உங்க வாழ்க்கையில எதெல்லாம் வறண்டு போயிருக்குது, இந்த காரியத்துலலாம் நான் செழிப்பை பார்க்க முடியல, என் கையில வருமானமே வர மாட்டேதுன்னு சொல்லலாம். ஆண்டவர் சொல்றாரு, நீ ஜெபித்த ஜெபம் கேட்கப்பட்டது. நம்ம ஜெபித்த ஜெபத்துக்கு நீங்க ஜெபித்த ஜெபம் கேட்கப்பட்டதுன்னு கர்த்தர் சொல்றார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.